இளைய தளபதி vijay தனது ரசிகர்கள் மீது அளவு கடந்த அன்பு வைத்துள்ளார் என்பது பல சமயங்களில் நடந்த சம்பவங்களின் மூலம் தெரிய வந்துள்ளது. அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு சம்பவத்தை vijay நடித்த சச்சின் படத்தை இயக்கிய ஜான் மகேந்திரன் கூறியுள்ளார். சச்சின் படப்பிடிப்பின் கடைசி நாள் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் அன்றைய படப்பிடிப்பு. vijay இருப்பது தெரிந்த விமான நிலையம் வெளியே கல்லூரி மாணவிகளின் பெருங்கூட்டம். vijay கண்ணில் தென்படும் போதெல்லாம் vijay என்று கத்தி மாணவிகள் ஆரவாரம். அன்றைய படப்பிடிப்பு முடிந்து அன்று இரவு இருவரும் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அடுத்த நாள் காலை 6 மணிக்கு சென்னைக்கு விமானம். காலை 6 மணிக்கு எழ வேண்டும். நாங்கள் படுக்கும்போது சுமார் 1:30 மணி இருக்கும். படுத்த சில நிமிடங்களில் அறையின் காலிங் பெல் அடிக்கும் சத்தம். திறந்தால் ஹோட்டல் மேனேஜர் எழுப்பியதற்கு மன்னிப்பு கேட்டுவிட்டு விஜயின் தீவிர ரசிகை ஒருவர் அவரை காண வந்திருப்பதாக கூற, இந்த நேரத்தில் எப்படி பார்க்க முடியும் என நான் கூற, அந்த ரசிகை மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பதாகவும் ஷூட்டிங்கில் vijay பார்த்ததாக தோழி சொன்னதை கேட்டு வந்ததாகவும் கூற, என்னவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் அது எப்படி பார்க்க முடியும் என்று கூறியபடி நான் வரவேற்பறைக்கு வர, அங்கு அந்த பெண் கையில் ட்ரிப்ஸ் ஏறும் சிரஞ்சு கையில் சொருகப்பட்ட நிலையில் அவள் தோழி சலைன் பாட்டிலை கையில் பிடித்தபடி நிற்பதைக் கண்டு ஷாக்கானேன். தயங்கியபடியே விஜயின் அறை காலிங் பெல்லை அடிக்க திறந்த விஜயிடம் விஷயத்தை கூற சற்றும் யோசிக்காமல் வெளியே வந்து அந்த பெண்ணுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர் நலம் விசாரித்து அவரை பத்திரமாய் வழி அனுப்பியும் வைத்தார். தன்மேல் அன்பு வைத்திருக்கும் ரசிகர்களுக்கு vijay நேரம் காலம் பார்ப்பதில்லை. இந்த பண்பு அவரை மேலும் பல உயரங்களுக்கு அழைத்துச் செல்லும். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.